வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓய்வை அறிவித்த bumrha அதிர்ச்சியில் ரசிகர்கள், என்ன காரணம் தெரியுமா? அதாவது நம்ம இந்திய அணியின் மூத்த வீரர்களாக பார்க்கப்படும் Virat Kohli, Rohit Sharma மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவிச்சிருக்காங்க. அவர்களை தொடர்ந்து முக்கிய வீரரான bumrha வும் டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவாரா என்ற சந்தேகமும் இருந்தது. தற்போது bcci டி டுவெண்ட்டிக்கு மட்டும் தனி அணியை உருவாக்க இருப்பதாக கூறப்படும் நிலையில் bumrha இனி டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே கவனம் செலுத்துவார் என்றும் கூறப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு வான்கேடா மைதானத்தில் பாராட்டு விழா நடந்தபோது அது குறித்து bumrha விடமும் கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு bumrha பதிலளித்து இருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது ஓய்வு இன்னும் நீண்ட தூரத்தில் உள்ளது என்றும் நான் இப்பொழுதுதான் ஆரம்பித்து வைத்து இருக்கேன், ஓய்வு பெறுவது என்பது மிகவும் அதிக தூரத்தில் இருப்பதாக நம்புகிறேன் என்றும் கூறியிருக்காரு. இதை அடுத்து ரசிகர்கள் உற்சாகமாகவும் இருக்காங்க. முன்னதாக இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் அவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அவர் இந்திய டி டுவெண்டி அணிக்கான தனி அணியை உருவாக்க வேண்டும் என்று கூறி வராரு. அதன்படி டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடும் வீரர்களுக்கு டி டுவெண்டி அணியில் இடம் கிடைக்காது என்ற நிலையும் உருவாகலாம். இந்த நிலையில்தான் bumrha டெஸ்ட் அணியின் முக்கியமான வீரர் என்பதால் அவரை டி டுவெண்டி அணியிலிருந்து நீக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. தற்போது bumrha தான் டி டுவெண்டி போட்டிகளில் ஓய்வு பெறப்போவதில்லை என்று விளக்கமளித்து இருக்காரு. தற்போது bumrha வுக்கு முப்பது வயது தான் ஆகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறைந்தது முப்பத்தி ஐந்து வயது வரை அவரால் மூன்று வித கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாட முடியும். சமீபத்தில் டி டுவெண்டி போட்டிகளில் தங்களது ஓய்வை அறிவித்த Virat Kohli மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோரும் தங்களின் முப்பத்தி ஐந்தாவது வயதில் தான் இந்த முடிவையும் எடுத்து இருக்காங்க. எனவே bumrha வும் நீண்ட காலம் டி டுவெண்டி அணியில் இடம்பெற முடியும். bumrha இல்லாமல் இந்திய அணியால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று இருக்கவே முடியாது. ஒருவேளை இனி bumrha வை டி டுவெண்டி அணியில் சேர்க்கக்கூடாது என்ற முடிவை bcci எடுத்தால் அது இந்திய அணிக்குத்தான் பெரும் இழப்பாகவும் மாறும். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.